ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுவையான டக்குன்னு ஒரு தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், ஒரு கடாய் வச்சு ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க தேவையான அளவுக்கு. இதெல்லாம் ஆயில் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு, சின்ன பிரிஞ்சி இலை ஒரு துண்டு கிள்ளி போட்டுருக்குறேங்க. இதெல்லாம் பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலைங்க சேர்த்து வதக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நாம் வந்து இது கூட தக்காளி வெட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து கலந்துட்டுக்கலாங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டுக்கலாங்க. கலந்துக்கிட்டு இது கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு நம்ம ஓரளவுக்கு மீடியம் சைஸில் தீயில வச்சு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இப்படியே மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கிறேங்க. இது நான் வீட்டில் அரைச்சதுங்க. இது எப்படி அரைக்கிறதுன்னு ஒரு நாளைக்கு போடுறேங்க, என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்துட்டுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. பாருங்கள், கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம ஒரு 10 செகண்ட் மூடி வச்சுக்கலாங்க இதைய. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வெந்து மசிஞ்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நான் ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் ஒரு துண்டு பட்டையும் சோம்பும் தட்டி வச்சுக்கிறேங்க. அதை கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்துட்டுக்கலாங்க.
கலந்துவிட்டுட்டு மல்லி புதினா வந்து பொடியாக வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து கலந்துக்கலாங்க. பாருங்கள், சேர்த்தி கலந்து விட்டுட்டு நான் உதிரி உதிரியாக சாதம் வச்சுக்கிறேங்க. சூடான சாதம் தாங்க சேர்த்துறேன் நான். கொஞ்சம் சூடாறின முன்னாடி அதை சேர்த்தி நம்ம தேவையான அளவு கலந்துக்கலாங்க. பாருங்கள், டக்குன்னு நம்மளுக்கு ஒரு தக்காளி சாதம் சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு, நம்ம ஆஃபீஸ் போகிறப்ப வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு, எங்கேயா ட்ராவல் போகிறப்ப டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.